டெல்லியில நடந்த கார் வெடிப்புல பகீர் கிளப்பும் ரகசியங்கள். காரை ஓட்டி வந்தது ஒரு டாக்டரா? அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தீவிரவாத நெட்வொர்க் என்ன? நேற்று மாலை டெல்லி செங்கோட்டை பக்கத்துல நடந்த கார் வெடிப்புல 9 பேர் பலியாகி இருக்காங்க. இது நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இப்போ விசாரணையில காரை ஓட்டி வந்தது டாக்டர் உமர் முகமது கான்னு தெரிய வந்திருக்கு. இவருக்கும் ஃபரிதாபாத் தீவிரவாத குழுவுக்கும் தொடர்பு இருக்கிறதும் அம்பலமாகியிருக்கு. இது புல்வாமா மாதிரி ஒரு தற்கொலைப்படை தாக்குதலா இருக்கலாம்னு அதிகாரிகள் சொல்றாங்க. முக்கியமா கைது செய்யப்பட்ட தாரிக் என்கிறவர் தான் காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கும் இந்த ஃபரிதாபாத் குழுவுக்கும் ஒரு லிங்கா செயல்பட்டிருக்கார். பல மாசமா உளவுத்துறை கண்காணிச்ச ஒரு நெட்வொர்க் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த டாக்டர் உமர் முகமது தன் நெட்வொர்க் பற்றி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் தற்கொலை தாக்குதல் பண்ணியிருக்கலாம்னு உளவுத்துறை சொல்லுது. அவர் கூட்டாளி டாக்டர் முசமில் ஷக்கீல் கைதுல இருந்துதான் இது எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. ஷக்கீலிடமிருந்து தான் கிட்டத்தட்ட 3 டன் வெடிப்பொருட்களை பிடிச்சிருக்காங்க. ஷக்கீலின் கைதால் ஏற்பட்ட பீதியில தான் உமர் அவசர அவசரமா இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம்னு அதிகாரிகள் சந்தேகிக்கிறாங்க. கார் இத்தனை பேருக்கு கைமாறினதும் உண்மையான உரிமையாளரை மறைக்கத்தானாம். ஆனா இப்போ கிடைச்ச எல்லா ஆதாரங்களும் இந்த ஃபரிதாபாத் தீவிரவாத குழுவு நோக்கி தான் இருக்கு. டெல்லி போலீஸ் பிடிச்ச சில மணி நேரங்கள்லயே இந்த குண்டுவெடிப்பு நடந்திருக்குன்னா இது ஒரு பெரிய சதித்திட்டத்தோட முதல் அடுக்காக இருக்கலாம்னு அதிகாரிகள் சந்தேகப்படுறாங்க. இது குறித்து உங்க கருத்து என்ன?